சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பாவோட உதி இது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். யாருக்கும் இது தெரியலன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. சாயப்பாவோட உதி, அதோட மகிமைகளை நம்ம ஏற்கனவே அன்பே சாயில ஒரு ஆடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம். உதி உடம்புக்கு நோயை தீர்க்கக்கூடிய மருந்தாகவும் மனதுக்கு இருக்கக்கூடிய பாரங்களை தீர்ப்பதற்கு உரிய மருந்தாகவும் அது பயன்படுது. இப்படி ஒரு சாய்ராம் மூட்டு வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டு கதறி அழுதுருக்காங்க. அவங்களால அந்த வலி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. ஒரு ஊசி குத்துற மாதிரி அவங்க கால் முழுக்க வலி, குடைச்சல். அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு பெயின், உயிரே போகிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த பெயின் வந்து அன்னைக்கு அந்த இரவு அதிகரிச்சது. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா லேட் நைட்டு, ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ரொம்ப தூரம் போகணும், உடனே சட்டுன்னு போக முடியாது. பெட்டை விட்டு எந்திரிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டம். அழுதுகிட்டே கண்ணீர் கதறி கதறி அழுதுருக்காங்க. என்னால் மூட்டு வலி இப்படி இருக்கு, வலிக்குது, தாங்க முடியலையே, இந்த காலே இல்லைன்னா எனக்கு நல்லா இருக்குமே அப்படின்ற அளவுக்கு அவங்க துடிச்சிருக்காங்க. காலே இல்லைன்னா பரவாயில்லையேன்ற அளவில் இருக்கிறாங்கன்னா யோசிச்சு பாருங்க அந்த வலியோட விஷயத்தை. இப்படிப்பட்ட வலிகள் உங்கள் வாழ்க்கையில் வந்திருந்தால் கண்டிப்பாக அந்த அனுபவத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஏன்னா சாயப்பா எனக்கும் அந்த வழியை வலியை காட்டினார். சர்விக்கல் பெயின், பின்னாடி ஷோல்டரில் ஒரு பெயின். அந்த பெயின் என்னால் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாது. நான் கதறி அழுத அந்த பெயினால். ஏன்னா அந்த பின்னாடி ஷோல்டருக்கு பின்னாடி மேலே ஒரு பெயின் இருக்கும். அது வந்து வாய்வுன்னு நினச்சி நாம் டேப்லெட் போட்டோம், என்னென்னமோ செஞ்சோம். பட் எதுவுமே செட் ஆகலை. அதுக்கப்புறம் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது சர்விக்கல் பெயின் லைட்டாக வந்து இது இருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுறதை நிறுத்துங்க அப்படின்னு. ஒர்க் அவுட் பண்ணாமல் இருந்தால் நமக்கு அந்த டே ஃபுல்லாகவே ஒரு மாதிரி மைண்டு ஆப்சண்ட் ஆகிடும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இருக்கும்ல, அது மாதிரி. அதனால் நிறுத்தியாச்சு. அதுக்கப்புறம் டேப்லெட் கொடுத்தாங்க, சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ண சொன்னாங்க, பண்ணோம், சரியாயிடுச்சு. ஏன்னா அந்த வலியை நான் அனுபவித்தேன் அப்படின்றதுக்காக சொல்கிறேன்.
அப்போது அந்த வலி அதை விட பல மடங்கு வலி அந்த மூட்டு வலி. மூட்டில் மட்டும் வலினா கூட பரவாயில்ல, இந்த கால் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி. இவங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன பண்ணுறது தெரியல. சாயப்பா கிட்ட அழுது இருக்காங்க. சாயப்பா என்னை காப்பாற்று, என்னால் வலி தாங்கிக்க முடியவே இல்லை. இதுக்கு முன்னாடியும் வலி இருந்திருக்கு, ஆனால் இப்படி வலி இருந்ததில்லை. ஒட்டுமொத்த வலியும் இன்னைக்கு என் காலுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம் அன்பே சாயில ஒரு பிரார்த்தனை பண்ணோம். இது நடந்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி. ஏன்னா இன்னைக்கு ஒரு சாய்ராம் மூட்டு வலின்னு சொன்னாங்க, அது டக்குன்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. சாய் ஃபேமிலியாக இருக்கும்போது நடந்த ஒரு அற்புதம் தான் இந்த அற்புதம். அதுக்கப்புறம் பிரார்த்தனை பண்ணோம். நாம் அப்போவே வந்து உதவி வந்து உங்களுக்கு எங்கே பிரச்சனை இருக்குதோ அங்கே சாய்பாபாவை நினச்சி அந்த இடத்துல ஒரு ஆயின்மெண்ட் தடவுற மாதிரி தடவுங்க. ரெண்டாவது ஒரு டானிக்கை குடிக்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் வெது வெது தண்ணியில் அந்த லைட்டாக ஒரு சிட்டிகை ஒரிஜினல் உதி, அந்த உதியை போட்டு ஒரு மருந்து மாதிரி அதை குடிச்சிடுங்க அப்படின்னு. என்ன ஒரு வியப்பு, என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, குடித்த உடனே வலி எங்கே போச்சுன்னு தெரியல. நல்ல அருமையான தூக்கம். அடுத்த நாள் காலையில் நேற்றுக்கு நேற்று நைட்டு நாம் கத்துனோம், அழுதோம், வலி இருக்குதுன்னு, நம்ம காலையா வந்தது இல்லை கனவா அப்படின்ற அளவில் அந்த உதி அவங்களை குணப்படுத்திருக்குது. ஸோ பாருங்க, எந்த மாத்திரையும் இல்லை, எந்த மருந்தும் இல்லை, எந்த ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரும் ட்ரீட்மெண்ட் பண்ணலை. புரியுதா? ஒரு வலி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? என்ன அதுக்கு சொல்யூஷன்? என்ன சொல்யூஷன் கொடுக்க முடியும்? தாங்கிக்க முடியாத வலி வந்துச்சுன்னா என்ன சொல்யூஷன்? ஹாஸ்பிட்டல் போகணும், அவங்க கொடுக்குற இன்ஜெக்ஷன், டேப்லெட் இல்லை டானிக் இல்லை ஆயின்மெண்ட், இதில் ஏதாவது அப்ளை பண்ணாலும் அந்த வலி உடனே குறையாது. வலி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். எப்படியும் அந்த டேப்லெட் சரி பண்ணுறதுக்கு த்ரீ ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும். நம்ம உடம்பு அந்த டேப்லெட் வந்து எடுத்துக்கணும், அக்செப்ட் பண்ணணும் நம்ம பாடியை. அதை டாக்டர் சொல்லுவாங்க, ரெண்டு நாள் கழிச்சு நீங்கள் திரும்பி வாங்கன்னுவாங்க. ஆனால் இந்த டாக்டரோட உதியோ ரெண்டு நாள் கழிச்சு திரும்பி வா, மூணு நாள் கழிச்சு திரும்பி வான்னு இல்லை.
நீ எப்போ நம்பிக்கையோட என்னோட உதிய மருந்தா நினைச்சு சாப்பிட்றியோ அப்பவே உன்னோட நோய் குணமாயிடுச்சு. இதை விட என்ன வேணும்? மிராக்கல். இது எவ்வளோ பெரிய மிராக்கல்ஸ் இது. ஸோ வலிக்கிற அத்தனை பேருக்கும் அது உடல் வலியாக இருக்கலாம், இல்லை மன வலியாக இருக்கலாம். உடல் வலியை விட மன வலி ரொம்ப பெருசு. உடல் வலியானா கூட எங்கே பிரச்சனை இருக்குதோ அங்கே சரி பண்ணலாம். ஆனால் மன வலிக்கு எங்கன்னு பிரச்சனை இருக்குதுன்னு தேடுவீங்க. அப்போ இதுக்கு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு, ஒரு தீர்க்கமான ஒரு வழி என்னன்னா உதிய நம்பு. நீ உதிய நம்புனா என்ன நம்புன மாதிரி, என்ன நம்புனா உதிய நம்புற மாதிரி. நாம் பத்து மணிக்கு டாக்டர் சாய்பாபான்ற ஒரு ஸ்லாட்டை எதுக்கு வச்சோம் அப்படின்னா, மெயின் திங் டாக்டர் சாய்பாபா ஆரோக்கியத்தை பேஸ் பண்ணி நாம் மூவ் ஆகணும். ஆரோக்கியம் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில் நம்ம லட்சியத்தை அடைய முடியும். அது இல்லைன்னா எதுவுமே இல்லை. உடலை பாதுகாத்துக்கிறதுல நாம் தெளிவாக என்னைக்கு இல்லாமல் போயிட்டோமோ அன்னைக்கே நம்ம கர்மாக்களும் மோசமான ஒரு வழியை கொடுக்கும். ஏன்னா உடல் இருந்தால் தான் உழைப்பு, உடல் இல்லைன்னா உழைப்பே இல்லை. ஸோ உடல் நலத்தை நாம் சரி பண்ணிக்கிட்டாதான் வாழ்க்கைன்ற ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் நம்ம வாழ்வில் நடக்கும். அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நான் பிரார்த்தனைலாம் செஞ்சிட்டேங்க, பட் பிரார்த்தனை செஞ்சும் என்னால் என்னோட உடல் வலியோ மன வலியோ தீரலைன்னா தினமும் சாய்பா கிட்ட நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டு அந்த உதிய தண்ணியில் நினச்சி தினந்தோறும் செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கையோட பாதையையே அது மாற்றும். இது உண்மை. இதை நாம் மனசில் என்னைக்கு நிறுத்திக்கணும், சாகும் வரை உதி. உதியை குடிக்க குடிக்க உங்கள் மனசில் மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் மாற்றத்தை உருவாக்கும். வாழ்வில் மாற்றத்தை உருவாக்குனா உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை சாயப்பா நிச்சயமாக நிகழ்த்த தானே செய்வார். அவருக்குன்னு ஒரு இடத்த நீங்கள் ஒதுக்கிட்டீங்கன்னா அவர் அந்த இடத்துல உட்காருவாரா இல்லையா? ஸோ லைஃப்ன்றது இதுதான், சாயப்பான்றது இதுதான், உதின்றதும் இதுதான். அனைவருக்கும் என்னுடைய குடியரசு தின வாழ்த்துக்களை சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.